வணக்கம் நண்பர்களே, மாஸ்டர் மைண்ட் தமிழுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கப் போவது வரலாற்றின் மிக கொடூரமான சர்வாதிகாரிகளில் ஒருவரின் கதை. யுகாண்டாவின் கசாப்புக்காரன் என்று அழைக்கப்பட்ட இடி அமீனின் அதிர்ச்சியூட்டும் வாழ்க்கை வரலாறு. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், ஏனென்றால் இறுதியில் ஒரு பெரிய ரகசியம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யுகாண்டாவின் கொபோக்கோ என்ற சிறு கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. பெயர் Idi Amin தாதா. அவன் தந்தை ஒரு முஸ்லிம் கக்வா பழங்குடியினர். அவனது தாய் ஒரு மூலிகை வைத்தியர். இந்த குழந்தை பின்னாளில் ஐந்து லட்சம் பேரை கொன்றொழிக்கும் என்று அப்போது யாருக்கும் தெரியாது. வறுமை, பசி, பழங்குடி வன்முறை, இதுதான் சிறு அமீன் பார்த்த உலகம். அமீன் நான்காம் வகுப்பு மட்டுமே படித்தார். ஆனால் அவரது உடல் வலிமை அசாதாரணமானது. ஆறு அடி நாலு இன்ச்சு உயரம், நூற்றி இருபது கிலோ எடை. வேட்டையாடுவது, சண்டை போடுவது, துப்பாக்கி சுடுவது, இவையே அவரது கல்வி. இந்த வலிமைதான் பின்னாளில் அவரை யுகாண்டாவின் தலைவராக்கியது. ஆனால் கல்வியின்மை அவரை ஒரு கொடூர மிருகமாக மாற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இருபத்தி ஓரு வயதான அமீன் பிரிட்டிஷ் காலனி இராணுவத்தில் சமையல்காரராக சேர்ந்தார். ஆனால் விரைவில் அவரது போர் திறமை கண்டுபிடிக்கப்பட்டது. கேனியாவில் மௌ மௌ கிளர்ச்சியை அடக்கும்போது அவர் காட்டிய கொடூரம் அதிகாரிகளை கூட அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கைதிகளை சித்திரவதை செய்வதில் அவர் வல்லவர். இது அவரது எதிர்காலத்தின் முன்னோட்டம் மட்டுமே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது வரை அமீன் யுகாண்டாவின் ஹெவிவெயிட் பாக்ஸிங் சாம்பியனாக இருந்தார். அவரது புனைப்பெயர் பிக் டாடி. இராணுவத்தில் அவர் விரைவாக உயர்ந்தார். லெப்டினன்ட்டாக, பின்னர் கேப்டனாக, இறுதியாக மேஜராக. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் கென்யாவில் கால்நடைகளை திருடியதாக குற்றச்சாட்டு வந்தது. அப்போதைய பிரதமர் மில்டன் ஒபோட்டே அவரை காப்பாற்றினார். இது அமீனின் மிகப்பெரிய தவறாக ஒபோட்டேக்கு மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி யுகாண்டா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. மில்டன் ஒபோட்டே பிரதமரானார். அமீனை டெப்யூட்டி ஆர்மி கமாண்டராக நியமித்தார். ஆனால் இது ஒரு விஷ பாம்பை மடியில் வைத்துக் கொண்ட கதை. அமீன் மெல்ல மெல்ல அதிகாரத்தின் சுவையை உணரத் தொடங்கினார். அவரது மனதில் ஒரு திட்டம் வளரத் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஒபோட்டே சிங்கப்பூரில் காமன்வெல்த் மாநாட்டில் இருந்தார். அப்போது Idi Amin தனது உண்மை முகத்தை காட்டினார். இராணுவத்துடன் அரசாங்கத்தை கவிழ்த்தார்.
கம்பாலாவின் தெருக்களில் டேங்குகள் உருண்டோடின. துப்பாக்கி சத்தம் எங்கும். அடுத்த நாள் காலை Idi Amin தன்னை யுகாண்டாவின் தலைவராக அறிவித்தார். ஆரம்பத்தில் மக்கள் கொண்டாடினர். ஆனால் விரைவில் அவர்களுக்கு தங்கள் தவறு புரிந்தது. ஆரம்பத்தில் Idi Amin தன்னை சாதாரண மனிதர் என காட்டிக்கொண்டார். ஒபோட்டின் சர்வாதிகார ஆட்சியிலிருந்து விடுதலை கொடுத்தவர் என மக்கள் நினைத்தனர். அரசியல் கைதிகளை விடுதலை செய்தார். பிரிட்டனும் இஸ்ரேலும் அவரை ஆதரித்தன. ஆனால் இது வெறும் கபட நாடகம். அடுத்த சில மாதங்களில் அவரது உண்மை முகம் வெளிப்பட்டது. ஒபோட்டை ஆதரித்த இராணுவ அதிகாரிகள் ஒவ்வொருவராக காணாமல் போகத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பிற்பகுதியிலேயே படுகொலைகள் தொடங்கின. அச்சோலி மற்றும் லாங்கி பழங்குடியினர், இவர்கள் ஒபோட்டை ஆதரித்தவர்கள். இவர்களை குறிவைத்து Idi Amin கொன்றொழித்தார். பாராரா மற்றும் ஜிஞ்சா பாராக்குகளில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் வெட்டி கொல்லப்பட்டன. லேக் விக்டோரியாவில் உடல்கள் மிதந்தன. நைல் நதி இரத்தத்தால் சிவந்தது. ஆனால் உலகம் இன்னும் கவனிக்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் நாலாம் தேதி Idi Amin ஒரு அதிர்ச்சி அறிவிப்பு. யுகாண்டாவில் உள்ள அனைத்து ஏசியன்களும் தொன்னூறு நாட்களில் வெளியேற வேண்டும். காரணம், கனவில் கடவுள் சொன்னாராம். எண்பதாயிரம் இந்திய, பாகிஸ்தான் வம்சாவளி மக்கள் அனைத்தையும் இழந்து வெளியேறினார். அவர்களது கடைகள், தொழிற்சாலைகள், வீடுகள் Idi Amin நண்பர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டன. யுகாண்டாவின் பொருளாதாரம் ஒரே இரவில் சரிந்தது. ஆனால் இடி கவலைப்படவில்லை. ஸ்டேட் ரிசர்ச் பியூரோ நக்கசேரோவில் உள்ள இந்த கட்டிடம் யுகாண்டாவின் சித்திரவதை மையமாக மாறியது. யாரை வேண்டுமானாலும் காரணமின்றி கைது செய்யலாம். மின்சார அதிர்ச்சி, நகங்களை பிடுங்குவது, பசியில் வாட அடைப்பது இவை அன்றாட நிகழ்வுகள். பலர் உயிருடன் வெளியே வரவில்லை. அவர்களது உடல்கள் முதலைகளுக்கு உணவாக நைல் நதியில் வீசப்பட்டன. உலகையே நடுநடுங்க வைத்த வதந்தி Idi Amin மனித மாமிசம் உண்டார் என்பது. அவரது ரெஃப்ரிஜரேட்டரில் மனித உடல் பாகங்கள் இருந்ததாக சாட்சிகள் கூறுகின்றனர். ஒருமுறை பிரிட்டிஷ் பத்திரிகையாளர்களிடம் கேலியாக, நான் மனிதர்களை சாப்பிடுவதில்லை, அவர்கள் எனக்கு அஜீரணம் தருவார்கள் என்றார். இது உண்மையா இல்லையா என்று இன்று வரை தெரியவில்லை. ஆனால் அவர் வேண்டுமென்றே இந்த பயத்தை வளர்த்தார். மக்கள் பயப்பட வேண்டும் என்பதே அவரது நோக்கம். His Amin தன்னை விவரிக்க பயன்படுத்திய பட்டம் His Excellency, President for Life, Field Marshal Al Haji Doctor Idi Amin Dada, V C, D S O, M C, Lord of all the beasts of the earth and fishes of the seas and conqueror of the British Empire in Africa in general and Uganda in particular.
ஒருமுறை குவீன் எலிசபெத்க்கு காதல் கடிதம் எழுதினார். பிரிட்டனின் சர்வாதிகாரி மார்கரெட் தாட்சருக்கு ஆலோசனை கடிதங்கள் அனுப்பினார். தான் ஸ்காட்லாண்டின் உண்மையான ராஜா என அறிவித்தார். இது நகைச்சுவையா, பைத்தியமா? யாருக்கும் புரியவில்லை.
ஏர் பிரான்ஸ் விமானம் நூற்றி முப்பத்தி ஒன்பது டெலவீவிலிருந்து பாரிஸ்க்கு போய்க் கொண்டிருந்தது. பாலஸ்டீனியன் மற்றும் ஜெர்மன் பயங்கரவாதிகள் அதை கடத்தி என்டெபே விமான நிலையத்தில் இறக்கினர். இருநூற்றி நாற்பத்தி எட்டு பயணிகள் பணயக் கைதிகள். இடி அமீன் பயங்கரவாதிகளுக்கு முழு ஆதரவு. ஆனால் ஜூலை நான்காம் தேதி இரவு இஸ்ரேலின் சிறப்பு கமாண்டோஸ் ஒரு துணிச்சலான தாக்குதல் நடத்தி கைதிகளை மீட்டனர். நூற்றி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே ஆனது இந்த ஆபரேஷனுக்கு. இடி அமீன் அவமானத்தில் சுழன்றார். இது அவரது இன்டர்நேஷனல் ரெப்யூட்டேஷனை முழுமையாக சிதைத்தது.
ஈடி ஆமீனுக்கு ஆறு மனைவிகள், நாற்பத்தி மூன்று குழந்தைகள். ஆனால் அவரது காதல் கொடூரமானது. அவரது முதல் மனைவி மல்லியாமு இறந்து கிடந்தார், உடல் துண்டிக்கப்பட்டு மீண்டும் தைக்கப்பட்ட நிலையில். கே ஈடி ஆமீன் என்ற மற்றொரு மனைவி காதலனுடன் தப்பிக்க முயன்றார். ஈடி ஆமீன் அவரை துண்டு துண்டாக வெட்டி தனது குழந்தைகளுக்கு காட்டினார். உங்கள் அம்மா என்ன செய்தார் என்றார். இது ஒரு தந்தையா, ஒரு மிருகமா?
பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆர்ச் பிஷப் ஜானானி லுவம் யுகாண்டா கிறிஸ்தவர்களின் தலைவர். அவர் இடி அமீனின் கொடுமைகளை எதிர்த்து பேசினார். ஒரு நாள் இடி அமீன் அவரை அழைத்து போனார். அடுத்த நாள் ரேடியோவில் செய்தி, ஆர்ச் பிஷப் கார் ஆக்சிடென்ட்டில் இறந்துவிட்டார். ஆனால் அவரது உடலில் புல்லட் ஹோல்ஸ் இருந்தன. உலகம் அதிர்ச்சியடைந்தது. ஒரு மத தலைவரை கூட இடி அமீன் விட்டு வைக்கவில்லை. இது யுகாண்டாவை முழுமையாக சர்வதேசத்தில் தனிமைப்படுத்தியது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு வாக்கில் யுகாண்டா முழுமையாக அழிந்தது. ஏசியன் வியாபாரிகளை விரட்டியதால் கடைகள் காலியாக இருந்தன. அரிசி, சர்க்கரை, சோப்பு கூட கிடைக்கவில்லை. மின்சாரம் இல்லை, தண்ணீர் இல்லை. மருந்துகள் தீர்ந்து போயின. மக்கள் பட்டினியில் இறந்தனர். ஆனால் இடி அமீனின் பேலஸில் ஒவ்வொரு நாளும் விருந்து. மெர்சிடிஸ் பென்ஸ் கார்ஸ், ஷாம்பெயின், வெளிநாட்டு உணவுகள். யுகாண்டா அழுதது, இடி அமீன் சிரித்தார்.
அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இடி அமீன் தனது மிகப்பெரிய தவறை செய்தார். தன்சானியாவின் ககேரா பகுதியை தாக்கினார். ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை ஆக்கிரமித்தார். தன்சானியா தலைவர் ஜூலியஸ் நியரேரே பொறுமை இழந்தார். இடி அமீனை அகற்றாமல் நான் ஓய்வெடுக்க மாட்டேன் என உறுதியெடுத்தார். நாற்பத்தைந்தாயிரம் தன்சானியா வீரர்களுடன் யுகாண்டா மீது படையெடுத்தார். யுகாண்டா கிளர்ச்சியாளர்களும் சேர்ந்து கொண்டனர். இடி அமீனின் இறுதி மணி நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது.
ஏப்ரல் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தன்சானியா ராணுவம் கம்பாலாவை சுற்றி வளைத்தது.
Idi Amin வீரர்கள் ஓடினர். அவரது பேலஸ் காலியாக இருந்தது. மக்கள் தெருக்களில் கொண்டாடினர். Idi Amin ஒரு ஹெலிகாப்டரில் லிபியாவுக்கு தப்பினார். எட்டு ஆண்டுகள் நரக ஆட்சி முடிந்தது. ஆனால் Idi Amin தப்பித்து விட்டார். யுகாண்டாவின் மக்கள் அழுதனர், மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும், அவர்கள் இழந்தவர்களை நினைத்து.
Idi Amin முதலில் லிபியாவில் கதாஃபியிடம் தஞ்சம் புகுந்தார். ஆனால் கதாஃபி கூட அவரை பெரிய சுமையாக உணர்ந்தார். பின்னர் ஈராக்கில் சிறிது காலம். இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதில் சவுதி அரேபியா அவரை ஏற்றுக்கொண்டது. ஜெட்டாவில் ஆடம்பர வில்லா. சவுதி அரசாங்கம் மாதம் மாதம் பணம் கொடுத்தது. ஏன்? அவர் முஸ்லிம், ஹஜ்ஜு செய்தவர், அதனால் அவரை தண்டிக்க முடியாது என்று கூறினர். யுகாண்டா மக்கள் நீதி கேட்டனர். ஆனால் Idi Amin வசதியாக வாழ்ந்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் Idi Amin யுகாண்டாவுக்கு திரும்ப முயன்றார். ஜயர், இன்றைய காங்கோ வழியாக யுகாண்டாவுக்கு நுழைய திட்டமிட்டார். ஆனால் வெளியுலகுக்கு தெரிந்துவிட்டது. ஜயர் அதிபர் மொபூத்து அவரை கைது செய்தார். யுகாண்டா அவரை கோரியது ட்ரையல்க்கு. ஆனால் சவுதி அரேபியா தலையிட்டு அவரை மீண்டும் ஜெட்டாவுக்கு அழைத்துச் சென்றது. யுகாண்டாவின் மக்கள் மீண்டும் ஏமாற்றமடைந்தனர். Idi Amin மீண்டும் தப்பினார்.
என் ஆமீனின் ஆட்சியில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றும் அந்த நரகத்தை நினைத்து நடுங்குகின்றனர். ஒரு பெண் கூறுகிறார், என் கணவரை என் கண் முன்னே சுட்டுக் கொன்றனர். என் குழந்தைகளை வலுக்கட்டாயமாக பிரித்தனர். மற்றொருவர் சொல்கிறார், எங்கள் கிராமத்தில் முன்னூறு பேர் ஒரே இரவில் காணாமல் போனார்கள். லேக் விக்டோரியாவில் அவர்களது உடல்கள் மிதந்தன. இவை வெறும் கதைகள் அல்ல, வாழ்ந்த கொடுமைகள். மூன்று லட்சம் முதல் ஐந்து லட்சம் பேர் கொல்லப்பட்டனர் என்று மதிப்பிடப்படுகிறது. ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி மூன்று, ஜெத்தாவில் கிங் ஃபைசல் ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல். எழுபத்தெட்டு வயதான Idi Amin kidney ஃபெயிலியரால் கோமாவில் இருந்தார். சுற்றி அவரது மனைவிகளும் குழந்தைகளும். அவர் கடைசி மூச்சு விட்டார். யுகாண்டாவில் பலர் கொண்டாடினர், பலர் அழுதனர், அவர் ட்ரையல் இல்லாமல் இறந்துவிட்டானே என்று. அவர் சவுதி அரேபியாவில் புதைக்கப்பட்டார். யுகாண்டா அவரது உடலை கூட ஏற்க மறுத்தது. ஒரு கொடுங்கோலன் இறந்தான், ஆனால் அவன் செய்த காயங்கள் இன்னும் ஆறவில்லை. Idi Amin ஒருபோதும் ட்ரையலுக்கு வரவில்லை. இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் உருவானது. நியூரம்பர்க் ட்ரையல்ஸ் போல் யுகாண்டாக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒருபோதும் க்ளோஷர் பெறவில்லை. இது வரலாற்றின் மிகப்பெரிய தோல்விகளில் ஒன்று. எத்தனை பேரை கொன்றாலும் ஒரு சர்வாதிகாரி வசதியாக வாழ்ந்து இறக்க முடியும் என்பதை Idi Amin நிரூபித்தார். இது ஆப்பிரிக்காவுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே ஒரு கசப்பான பாடம்.
ஈடி அமீனுக்கு பிறகு யுகாண்டா மெதுவாக மீண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் யொவரி முசேவேனி பவருக்கு வந்தார். நாடு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடங்கியது. ஆனால் Idi Amin விட்டுச் சென்ற காயங்கள் ஆழமானவை. பொருளாதாரம் மீள இருபது ஆண்டுகள் ஆனது. இன்று யுகாண்டா வளர்ந்து வரும் நாடு. ஆனால் அந்த டார்க் இயர்ஸை மக்கள் மறக்கவில்லை. கம்பாலாவில் ஜெனோசைட் மெமோரியல் உள்ளது. பள்ளிகளில் ஈடி அமீனின் கொடுமைகள் கற்பிக்கப்படுகின்றன, மீண்டும் இது நடக்கக்கூடாது என்பதற்காக.
இரண்டாயிரத்தி ஆறில் The Last King of Scotland திரைப்படம் வெளியானது. ஃபாரஸ்ட் விட்டேக்கர் இடி அமீனாக நடித்து ஆஸ்கர் விருது பெற்றார். படம் இடி அமீனின் கொடூரத்தையும் பைத்தியக்காரத்தனத்தையும் சக்தி வாய்ந்ததாக காட்டியது. யுகாண்டா மக்கள் மிக்ஸ்டு ரியாக்ஷன் கொடுத்தனர். சிலர் நல்லது, உலகம் உண்மையை பார்க்கட்டும் என்றனர். சிலர் எங்கள் வேதனையை என்டர்டெயின்மெண்ட் ஆக்கிவிட்டார்கள் என்று கோபமடைந்தனர். ஆனால் படம் புதிய தலைமுறைக்கு Idi Amin பற்றி சொன்னது உண்மைதான்.
Idi Amin மட்டுமல்ல, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஆப்பிரிக்கா முழுவதும் கொடூரமான சர்வாதிகாரிகள் இருந்தனர். எத்தியோப்பியாவில் மெங்கிஸ்டு ஹெய்லி மரியம், மத்திய ஆப்பிரிக்க குடியரசில் ஜான் பெடேல் போகாசா, ஈக்குவட்டோரியல் கினியாவில் பிரான்சிஸ்கோ மாசியாஸ் என்குவேமா. இவர்கள் அனைவரும் Idi Amin போலவே கொடூரமாக நடந்து கொண்டவர்கள். ஏன் ஆப்பிரிக்காவில் இவ்வளவு சர்வாதிகாரிகள் தோன்றினார்கள்? காரணங்கள் பல. குடியேற்ற ஆட்சியின் பாரம்பரியம், பழங்குடி பிரிவினைகள், குளிர்போர் அரசியல், வறுமை. ஆனால் மிகப்பெரிய காரணம் சர்வதேச பொறுப்புக்கூறல் இல்லாமை. இடி அமீனின் நாற்பத்தி மூன்று குழந்தைகள் இன்று உலகம் முழுவதும் சிதறி வாழ்கின்றனர். சிலர் உகாண்டாவில், சிலர் கென்யா, இங்கிலாந்து, அமெரிக்காவில். அவர்களில் பலர் தங்களது தந்தையின் செயல்களுக்கு மன்னிப்பு கேட்டுள்ளனர். இடியமின்னின் மகன் டபான் Idi Amin கூறுகிறார், என் தந்தை செய்ததை நான் நியாயப்படுத்த முடியாது. பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் இன்னும் சிலர் அவரை காப்பாற்ற முயல்கின்றனர். குடும்பமே பிரிந்து போயுள்ளது.
ஈடி அமீனின் கதை நமக்கு பல பாடங்களை சொல்லுகிறது. முதலாவது, முழு அதிகாரம் எப்போதும் முற்றிலும் ஊழலாகிறது. இரண்டாவது, சர்வதேச சமூகம் தாமதித்தால் லட்சக்கணக்கானோர் உயிரிழக்க நேரிடும். மூன்றாவது, கல்வியும் வலுவான நிறுவனங்களும் இல்லாத தலைவன் ஆபத்தானவர். நான்காவது, பழங்குடி பிரிவினைகள் ஒரு நாட்டை அழிக்கும். இறுதியாக, தாமதமான நீதி என்பது நீதி அல்ல. Idi Amin வழக்குக்கு வராமல் இறந்ததால் உகாண்டாவுக்கு முழுமையான நீதி கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கூட உகாண்டாவில் Idi Amin பெயர் சொன்னாலே மக்கள் அமைதியாகிவிடுவார்கள். பெரியவர்கள் அந்த காலத்தை பற்றி பேச அஞ்சுகின்றனர். கம்பாலாவில் உள்ள உகாண்டா அருங்காட்சியகத்தில் Idi Amin கார், படைத்துறை உடை, தனிப்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அதில் விவாதம் உள்ளது. சிலர் அதை அகற்ற வேண்டும் என்கிறார்கள், புகழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்பதால். வரலாறு நினைவில் இருக்க வேண்டும், ஆனால் கொண்டாடப்படக்கூடாது.
இடி அமீனை ஹிட்லர், ஸ்டாலின், பொல்போட் போன்றவர்களுடன் ஒப்பிடலாமா?
எண்ணிக்கையில் ஹிட்லர் ஆறு மில்லியன் யூதர்களை கொன்றார், ஸ்டாலின் கோடிக்கணக்கானோரை. Idi Amin மூன்று முதல் ஐந்து லட்சம் பேரை கொன்றார். ஆனால் கொடூரத்தின் தரத்தில் Idi Amin யாருக்கும் குறைவில்லை. தனிப்பட்ட ஈடுபாட்டில் அவர் அவர்களை விஞ்சினார். ஹிட்லர் முகாம்களை நேரில் காணவில்லை, ஆனால் Idi Amin தன் கைகளால் சித்திரவதை செய்தார். அதுவே அவரை தனித்துவமாக பயங்கரமாக ஆக்குகிறது.
Idi Amin பற்றி இன்னும் பல கேள்விகள் பதில் பெறாமல் உள்ளன. உண்மையில் எத்தனை பேரை அவர் கொன்றார்? பெருமளவு கல்லறைகள் எங்கெல்லாம் உள்ளன? அவருக்கு துணை நின்றவர்கள் யார்? சுவிஸ் வங்கிகளில் எவ்வளவு செல்வம் வைத்திருந்தார்? மனித மாமிச கதை உண்மையா? அவர் மனநோயாளியா அல்லது கணக்கிட்ட உளவியல் கொடூரனாவா? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைத்தால் உகாண்டா மக்களுக்கு ஓரளவு நிம்மதி கிடைக்கும். ஆனால் பல ரகசியங்கள் Idi Amin-உடன் புதைந்துவிட்டன. நண்பர்களே, Idi Amin-இன் கதை வெறும் வரலாறு அல்ல, இது நடந்த உண்மை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரை எட்டு ஆண்டுகள் உகாண்டா நரகமாக இருந்தது. மூன்று முதல் ஐந்து லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். ஒரு நாடு அழிந்தது. ஒரு மனிதன் எவ்வளவு கொடூரமாக இருக்க முடியும் என்பதை Idi Amin நிரூபித்தார். இன்று நாம் ஜனநாயகத்தையும் மனித உரிமைகளையும் சட்டத்தின் ஆட்சியையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் உகாண்டா மக்கள் அதன் அருமையை உணர்ந்துள்ளனர். வரலாறு மறக்கப்பட்டால் அது மீண்டும் நடக்கும். அதனால்தான் இந்த கதையை சொல்ல வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் விருப்பம் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள். இப்படிப்பட்ட மேலும் வரலாற்று கதைகளுக்காக மாஸ்டர் மைண்ட் தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.